என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் துணை மேயர் ப. தாமரைச்செல்வன், மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல், மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி, கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு கடலூர் மாவட்டத்திலிருந்து பெருந்திரளாக பங்கேற்பது, வரும் 22ஆம் தேதி மாபெரும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி திட்டக்குடியில் காலை 7 மணிக்கு தொடங்கி கடலூர் மாவட்டம் முழுவதும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாடு ஜனவரி 26 திருச்சியில் நடைபெறவுள்ளது. இதை பறைசாற்றும் வகையில் தருமபுரி மைய மாவட்டத்தின் சார்பில் 4 நாட்கள் பிரச்சார பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டு இன்று முதல் நாள் பிரச்சார பரப்புரை பயணமாக மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் பி அக்ரஹாரம் கிராமத்தில் தொடங்கப்பட்டது. இந்த பரப்புரை பிரச்சார பயணத்தை நந்தன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாநாடு பரப்புரை பயணத்தில் மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மண்டல துணைச் செயலாளர் மின்னல் சக்தி, மாவட்ட பொருளாளர் மன்னன், மாவட்ட துணைச் செயலாளர் ஆதித்தமிழன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கோட்டை கலைவாணன், மாநில செயற்குழு உறுப்பினர் MS Raman, மாநில நிர்வாகிகள் சிவஞானம், கப்பல் செந்தில், மாது தனம், மாவட்ட நிர்வாகிகள் அம்பேத் வளவன், விடுதலை மணி, கம்சாலா, காளியம்மாள், பௌத்த பெருமாள், ரங்கநாதன், ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி கிழக்கு மாவட்டம் எல்லநல்லி பகுதியில் ஒன்றிய அரசின் புதிய மோட்டார் வாகன சட்டத்திருத்த மசோதாவை வாபஸ் பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மண்டல இணைச் செயலாளர் மன்னரசன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசின் புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பின. இதில் நீலமலை அமைப்புச்சாரா விடுதலை வாகன ஓட்டுநர் தொழிலாளர் நலசங்கம் தலைவர் பிரவீன், துணைத் தலைவர் விஜய், செயலாளர் பிரதீப், துணைச் செயலாளர் சாமுவேல், பொருளாளர் சயத்ரி யாஸ் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓட்டுநர்களை பாதிக்கின்ற விதமாக ஒன்றிய அரசு திட்டமிட்டு ஹிட் அண்ட் ரன் என்கின்ற ஒரு சட்டத்தை இன்று நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. இந்த சட்டத்தின் ஊடாக ஓட்டுநர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். இதை கண்டித்து எல்லநெல்லி பகுதியில் நீலமலை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக எல்லநெல்லி பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாக்ஸி ஓட்டுநர் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கு ஒன்றிய அரசு கண்டித்து உடனடியாக இந்த ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். ஓட்டுநர்களை வஞ்சிப்பதை ஒன்றிய அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஓட்டுநர்களினுடைய உழைப்பு சுரண்டலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொழிலாளர் பிரிவான டாக்ஸி ஓட்டுநர் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பாக இங்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறாவிட்டால் மாவட்ட அளவில் அனைத்து ஓட்டுநர்களையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட தலைநகரத்திலே நடத்துவோம் என இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரியலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் அரியலூர் செந்துறை சாலையில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் ஜனவரி 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க உள்ள வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த கலந்தாலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் அரியலூர், திருமானூர், செந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் கிராமங்கள் தோறும் மாநாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கிராமங்களை திருவிழாவாக மாற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதில் அரியலூர் மேற்கு மாவட்ட விசிக மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா, மண்டல செயலாளர் அன்பானந்தம், மாநில பொறுப்பாளர் கருப்புசாமி, அரியலூர் தொகுதி செயலாளர் மருதவாணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வ நம்பி, செய்தி தொடர்பாளர் சுதாகர், ஒன்றிய செயலாளர்கள் தங்கராசு, உத்ராபதி, சுள்ளங்குடி கண்ணன், யசனை கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எதிர்வருகிற ஜனவரி 26 குடியரசு திருநாளில் காவிரி கரையில் விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கிற மாபெரும் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறவிருக்கிறது. இதை ஒட்டி அண்டை மாவட்டங்களில் நிர்வாகிகளோடு ஒரு கலந்து ஆலோசிக்கிற நிகழ்ச்சியாக இன்று அரியலூர் மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் பெருவாரியாக மக்கள் திரளக்கூடிய ஒரு மக்கள் திருவிழாவாக, ஒரு அரசியல் திருவிழாவாக, ஒரு பண்பாட்டு திருவிழாவாக, ஒரு சமத்துவ திருவிழாவாக இந்த மாநாட்டிலே மக்கள் பங்கேற்கிற வகையில் தோழர்கள் பணியாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முன்வைத்திருக்கிறேன். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் thiruma அவர்களின் வேண்டுகோளை ஏற்று 3 மணிக்கே திடலை நிறைப்போம், முன்வரிசையில் அமர்ந்து தலைவரின் முகம் பார்ப்போம் என்கிற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறோம். வேறு எந்த தருணத்திலும் இல்லாத வகையிலே இந்த தருணத்தில் அரியலூர் மாவட்டத்து இளைஞர்கள், சகோதர சகோதரிகள் பெருவாரியாக இந்த மாநாட்டிலே திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த பரப்புரை பேரணி விசிக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனச்செழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவர் ஷீலாதேவி சேரன் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது செஞ்சி பேரூராட்சி அலுவலகத்தில் துவங்கி பேருந்து நிலையம் வழியாக செஞ்சி 4 முனை சந்திப்பில் முடிவடைந்தது. இறுதியாக விசிக மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எழில் கரோலின் கலந்து கொண்டு நிறைவுரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர் நந்தன், அம்பேத்கர் மக்கள் கட்சி நிறுவனர் வழக்கறிஞர் மழைமேனி பாண்டியன், வழக்கறிஞர் அணி மாநில துணைச் செயலாளர் வழக்கறிஞர் செஞ்சுடர், விசிக மாவட்ட துணை அமைப்பாளர் செஞ்சி அரசு, மாநில துணைச் செயலாளர்கள் துரைவளவன், இனியவளவன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை அப்ராரர் உசேன், அசேன் நகர செயலாளர் காத்தமுத்து, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை பார்வேந்தன், மகளிர் விடுதலை இயக்க முக்கிய நிர்வாகிகள் மனோன்மணி, பாரதி, அலமேலு, இந்திரா, ஜான்சிராணி, உஷா, கோவிந்தம்மாள், அஞ்சலி தேவி, பிரதா, பிரியங்கா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் வருகிறது, பாராளுமன்றத்துக்கான தேர்தல். அந்த தேர்தல்ல மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது யாரோட கடமை? நம்மளுடைய கடமை இல்லையா? தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியா அப்படின்னு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில இந்த இந்தியா கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல நம்மளுடைய தலைவர் அவர்களும் ஒரு ஆளா இருக்கிறாரு, நம்ம கட்சி அதுல இருக்குது. சரியா? அதனால பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு வந்து இருக்கிற எல்லா கட்சியும் விட்டுட்டு மறந்துட்டு நம்ம எங்க வந்து சேரணும்? நம்ம அண்ணன் ஆரம்பித்து இன்னைக்கு 35 ஆண்டுகள் அவருடைய இளமை காலெல்லாம் போச்சு. அவர் திருமணமே பண்ணிக்கல. நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணா சும்மா இருப்போமா? எவ்வளவு வேதனையா இருக்கும் அவங்கள பார்த்தால. இல்ல ராத்திரி பகலும் அவங்கள பார்த்தால ஒரு கல்யாணம் பண்ணி கூடாதா, ஒரு நல்லா வாழ்ந்துருக்க கூடாதா, ஒரு 4 புள்ள பெத்து போட்டு கூட யோசிப்போம்ல, நினைப்போம்ல. இப்ப பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பரப்புரைனா எல்லாருக்கும் சொல்லணும்னு அர்த்தம். இப்ப நான் கத்துறேன், நான் பேசுறேன், நான் விட்டா இப்ப அழுவேன். எதுக்காக? எங்க அம்மாங்க மனசுல எல்லாம் நான் சொல்ற செய்தி போய் சேரணும். இந்த 10 ஆம்பளைங்களை விட இந்த 10 பொம்பளைங்க பயங்கர பவர்ஃபுல். புரியுதா? உங்களால முடியும். அதனால பெரும்பான்மையா நீங்க வரணும். நான் திருச்சி உங்களை பார்க்கவா? உங்களெல்லாம் பார்க்கவா? நீங்க எல்லாரும் அக்கா அப்படின்னு பாக்குறீங்களா? கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் கலந்துக்க போறாங்க அந்த கூட்டத்துல. எவ்வளவு பேரு? 5 லட்சம் பேரு. 100 ஏக்கர்ல தலைவர் அந்த கூட்டத்தை நடத்துறார். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அப்புறமா இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் தங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தியாகம் பண்ற ஒரு தலைவர், தலைவர் எழுச்சி தமிழர் தான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜனவரி 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த விளக்கக் கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பில் காயல்பட்டினத்தில் நடைபெற்றது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், கருத்தியல் பரப்புரை மாநில துணைச் செயலாளர் தமிழ்குட்டி, தொண்டரணி மாநில துணைச் செயலாளர் சுதாகர், மீனவர் மேம்பாட்டு பேராயம் மாநில துணைச் செயலாளர் மங்கை சேகர், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், திருவைகுண்டம் தொகுதி செயலாளர் திருவள்ளுவன், காயல் நகர செயலாளர்கள் அம்பேத், அல் அமீன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மீசநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் அண்ணாமலை மகன் ஞானப்பிரகாசம். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெள்ளார் மைய ஒன்றிய செயலாளராக இருந்து வருகிறார். இவரும் அதே கிராமத்தைச் சார்ந்த கன்னியப்பன் மகன் கலைவாணன் ஆகிய இருவரும் தெள்ளார் காவல் நிலையம் அருகே உள்ள உணவகத்தில் உணவு வாங்கிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த தெள்ளார் தெற்கு மாட வீதி தெருவைச் சார்ந்த அண்ணாதுரை மகன் ரிஷிகேஷ் தலித் சமுதாயத்தைச் சார்ந்தவர்களை ஆபாசமான வார்த்தைகளால் திட்டியும் தாக்கியும் உள்ளார். அப்போது விசிக ஒன்றிய செயலாளர் ஞானப்பிரகாசம் அவர்களை தடுத்தபோது அங்கிருந்த ரிஷிகேஷின் நண்பர்கள் தினேஷ், முருகன், கௌதமன், பாலாஜி மற்றும் 20க்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து தலித் இளைஞர்கள் இருவரையும் சரமாரியாக தாக்கிவிட்டு சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது.
இதனையடுத்து பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் வந்தவாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மண்டல துணைச் செயலாளர் மேத்தா ரமேஷ், ஒன்றிய செயலாளர்கள் தசரதன், அசோக் மற்றும் நிர்வாகிகள் மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு காவல்துறையிடம் தலித் இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடியில் 1995ஆம் ஆண்டு நடைபெற்ற சாதிய கலவரத்தில் கொலை செய்யப்பட்ட வதிஷ்டபுரம் சண்முகம், தோழார் ரமேஷ் ஆகியோரின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்ட மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல், மாநில தொண்டரணி துணைச் செயலாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதில் திட்டக்குடி நகர செயலாளர் கௌதமன், மங்களூர் கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் வீரமணி, வழக்கறிஞர் கார்த்திகேயன் பிரபு, ஒன்றிய செயலாளர்கள் ஆனந்தன், சஞ்சீவ் காந்தி, வேல்முருகன், சந்தோஷ், மாவட்ட பொறுப்பாளர்கள் முத்துக்குமார், விஜி, விடுதலை காசி, வேலுமணி, காசி கணேசன், பெரியசாமி, தொகுதி துணைச் செயலாளர் வேந்தன், பெண்ணாடம் நகர செயலாளர் ஆற்றலரசு, துணைச் செயலாளர்கள் தென்னரசு, சிங்கமுத்து, பரமேஸ்வரன், ஒன்றிய நிர்வாகிகள் ராஜ்மோகன், கல்யாணசுந்தரம், சிவா, பாலதண்டாயுதம், பாஸ்கர், மஞ்சப்பன், ஜெயகாந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.